சிவா திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசகப் பெருமான் திருவாய் மலர்ந்தருளிய திருவாசகத்தில் 32வது தலைப்பு பிரார்த்தனை பத்து. அதில் 6வது பாடலை இப்பொழுது நாம் சிந்திக்க இருக்கிறோம். ஆறாந்திருப்பாடல். அறவே பெற்றார் நின் நண்பர் அந்தம் இன்றி அகம் நெகவும் புறமே கிடந்து புலையினாயேன் புலம்புகின்றேன் உடையானே. பெறவே வேண்டும் மெய்யன்பு பேரா உடியா பிரிவிலா மறவா நினையா அளவிலா மாளா இன்பமா கடலே. இறைவன் மா கடல், இன்பமா கடல். எப்படிப்பட்ட இன்பமா கடல்? சாதாரண கடல்ல தண்ணி எவ்வளவுதான் நம்ம எடுத்தாலும் கடல் அப்படியே தான் இருக்கும். சிவபெருமானு அது மாதிரி எவ்வளவுதான் அருள் செய்தாலும் அவர் அப்படியே இருப்பார். பூரணத்திலிருந்து பூரணத்தை எடுத்தா பூரணந்தான் மிச்சம் இருக்கும் என்பது வேதம். அது மாதிரி இன்பமா கடல். எம்பெருமான் எப்படி இன்பக் கடல். அறவே பெற்றார் நின் நண்பர் அந்தம் இன்றி அகம் நெகவும் புறமே கிடந்து புலையினாயேன் புலம்புகின்றேன் உடையானே. அறவேன்னா என்ன அர்த்தம்? மிகுதியாக அர்த்தம். உன் நண்பர்கள் உன்னை முழுவதுமாக பெற்றார்கள். வேற சிந்தனையே கிடையாது. சிவ சிந்தனை தான். எப்பொழுது பார்த்தாலும் சிவம், சதா சிவத்தை நினை, சதா சிவத்தை நினை. அறவே பெற்றார் நின் நண்பர், உன் நண்பர்கள் உன்னை முழுவதுமாக பெற்றார்கள். நான் என்ன பண்ணேன் தெரியுமா? அந்தம் இன்றி அகம் நெகவும் புறமே கிடந்து புலையினாயேன் புலம்புகின்றேன் உடையானே. நான் புலம்புகின்றேன். அந்தம் இன்றி, அந்தமின்றின்னா எல்லையில்லாத காலங்களாக. அகம் நெகவும் உன்னை அடையவில்லையே என்று இந்த மனம் உடைந்து போகவும், புறமே கிடந்து இன்பமயமான உலகத்திற்கு வெளியே கிடந்து புலையினாயேன் நாய் போன்ற நான் புலம்புகின்றேன் உடையானே, என்னை உடைய நீ காப்பாற்றாமல் இருக்கலாமா? அறவே பெற்றார் நின் நண்பர் அந்தம் இன்றி அகம் நெகவும் புறமே கிடந்து புலையினாயேன் புலம்புகின்றேன் உடையானே. பெறவே வேண்டும் மெய்யன்பு. எனக்கு என்ன வேணும் தெரியுமா? உன்பால் மெய்யன்பு வேண்டும். இதுவரைக்கும் நாம் பண்ணதெல்லாம் பொய்யன்பு. யானே பொய், என் நெஞ்சும் பொய், என் அன்பும் பொய். பெறவே வேண்டும் மெய்யன்பு. உன்பால் நான் மெய்யன்பு பெற வேண்டும். நீ யார் தெரியுமா? பேரின்பக் கடல், இன்பக் கடல். கடல்ல எழுகடல்னு சொல்லுவோம், ஏழு கடல். இந்த கடல் சிவபெருமானாகிற கடல். இந்த கடலுக்கு 7 அடைமொழி கொடுக்கிறார் மாணிக்க வாசகப் பெருந்தகை. இந்த கடல் எப்படி தெரியுமா?
பெறவே வேண்டும் மெய்யன்பு பேரா ஒளியா பிரிவிலா மறவா நினையா அளவிலா மாளா. அடே அப்பா, 7 அடைமொழி. பேரான்ன பெயராதன்னு அர்த்தம். இறைவன் நம்மை விட்டு போக மாட்டான், போக்கு வரவற்றவன். அப்போ பேராத அந்த கடல். ஒளியான்னா நம்மை விட்டு அவனுடைய பேரின்பம் நீங்காது. இன்பம் இறைவனை விட்டு நீங்காது. அவன் இன்பக் கடல் அல்லவா? அந்த இன்பக் கடல் ஒழியாத இன்பக் கடல். இன்பம் இறைவனை விட்டு நீங்காது. மூணாவது பிரிவிலா. இறைவன் நம்மை பிரிய மாட்டான். நாம் பிரிந்தாலும் நம்மை பிரியாதவன் இறைவன் மட்டுமே. அடுத்து மறவா நினையா. நினைச்சா மறந்தேன்னு அர்த்தம். கடவுளை இப்ப நினைச்சேன்னா என்ன அர்த்தம்? இது வரைக்கும் மறந்திருந்தேன்னு அர்த்தம். ஞானிகள் மறக்கிறதும் இல்லை, நினைக்கிறதும் இல்லை. ஏன்னா எப்பவும் அவனோடே இருக்கிறதுனால நினைப்பும் கிடையாது, மறப்பும் கிடையாது. கணவன் மனைவியிடத்திலே நேற்றைக்கு உன்னை நினைத்தேன்னு சொன்னானா மயக்கம் போட்டு கீழே விழுந்தாளாம். அப்ப அது வரைக்கும் என்ன மறந்திருந்தீங்களான்னு அர்த்தம். மறப்பு இருந்தாத்தான் நினைப்பு. கடவுள் எப்படி மறவா நினையா? மறப்பில்லை, அதனால் நினைப்பும் இல்லை. மறவா நினையா அளவிலா. ஆண்டவனுடைய இன்பத்துக்கு அளவுண்டா? அது வரம்பற்ற இன்பம். மாளா, உயிரை விட்டு இந்த இன்பம் என்றைக்கும் நீங்காது. அதனாலே 7 அடைமொழி. பேரா ஒழியா பிரிவிலா மறவா நினையா அளவிலா மாளா இன்பமா கடலே. எம்பெருமானே, எத்தனை குடம் முகந்தாலும் குறையாத கடல் போலே, எவ்வளவு பேருக்கு அருள் செய்தாலும் குறையாத இன்பமாகடலே, எனக்கு பேரின்பம் வேண்டும். கடலே அணைய ஆனந்தம் கண்டாரெல்லாம் கவர்ந்துண்ண இடரே பெருக்கியே சற்றிங்கு இருத்தல் அழகோ அடிநாயேன் உடையாய் நீயே அருளுதி என்று உணர்த்தாது ஒளிந்தே கழிந்தொழிந்தேன். சுடரார் அருளால் இருள் நீங்க சோதி இனித்தான் துணியாயே. உன்னை கண்டவர்களெல்லாம் கடல் போன்ற பேரின்பத்தை வலிதில் பெற்று உண்டார்கள். கடலே அணைய ஆனந்தம் கண்டாரெல்லாம் கவர்ந்து உண்ண. உன்னை கண்டவர்கள் கடல் போன்ற ஆனந்தத்தை வலிதில் பெற்று உண்டார்கள். நான் என்ன பண்ணினேன்? இடரே பெருக்கி துன்பங்களை அதிகரிக்க வைத்தேன். ஏ சற்று எல்லோராலும் இகழப்பட்டேன். இங்கு இருத்தல் அழகோ அடிநாயேன். நாயான நான் மட்டும் துன்பங்கள் அதிகரிக்க இகழப்பட்டு இங்கே இருந்தால் எம்பெருமானே அது உன் கருணைக்கு அழகாகுமோ? இடரே பெருக்கியே சற்று இங்கு இருத்தல் அழகோ அடிநாயேன். உடையாய், நீ உடையவன், நான் உடைமை, உன்னுடைய உடைமை இப்படி துன்பப்படலாமா? நீயே அருளுதி என்று உணர்த்தாது ஒளிந்தே கழிந்தொழிந்தேன். நான் ஒரு தப்பு பண்ணிவிட்டேன் எம்பெருமானே, நீதான் எனக்கு உடையவன், நீதான் எனக்கு அருள் பண்ண வேண்டும் என்று உன்னிடத்திலே வந்து உனக்கு உணர்த்தாமல் நீ செய்வாய் என்று நான் பேசாமல் இருந்து காலத்தை கழித்து ஒளிந்து போய்விட்டேன். அழுத பிள்ளைதான் பால் குடிக்கும் என்பார்கள், அது இப்பொழுதுதான் எனக்கு தெரிகிறது. உடையாய் நீயே அருளுதி என்று உணர்த்தாது ஒளிந்தே கழிந்து ஒளிந்தேன். என்னை உடமையாக கொண்ட நீதான் எனக்கு அருள வேண்டுமென்று உனக்கு உணர்த்தாமல் காலம் கழித்து ஒளிந்து போனேன். சுடரார் அருளால் இருள் நீங்க சோதி இனித்தான் துணியாயே. இனிமேலாவது சுடர் போன்ற பெருமானே, உன் ஒளிமயமான திருவருளால் என் அறியாமை இருள் நீங்க அருள வேண்டும். இருள்னா அறியாமை இருள், ஜோதி இறைவன் ஜோதிமயமானவன். சுடரார் அருளால் ஒளிமயமான உன்னுடைய திருவருளால் இருள் நீங்க சோதி இனித்தான் துணியாயே. இனியாவது என் அறியாமை இருள் நீங்க அருள வேண்டும். துணித்தல்னா வெட்டுதல்னு ஒரு அர்த்தம் உண்டு. என் அறியாமை இருளை நீதான் வெட்ட வேண்டும் எம்பெருமானே. கண்டவனெல்லாம் ஆனந்தமடைய உன்னை கண்டவனாகிற நான் துன்புறுதல் உன் கருணைக்கு அழகாகுமோ என்று கேட்பது இந்த திருப்பாடல். கடலே அணைய ஆனந்தம் கண்டாரெல்லாம் கவர்ந்துண்ண இடரே பெருக்கியே சற்றிங்கு இருத்தல் அழகோ அடிநாயேன். உடையாய் நீயே அருளுதி என்று உணர்த்தாது ஒளிந்தே கழிந்து ஒளிந்தேன். சுடரார் அருளால் இருள் நீங்க சோதி இனித்தான் துணியாயே. துணியா உருகாருள் பெருக தோன்றும் தொண்டரிடை புகுந்து திணியார் மூங்கில் சிந்தையேன் சிவனே நின்று தேய்கின்றேன். அணியார் அடியார் உனக்குள்ள அன்பும் தாராய் அருள் அழிய தணியாது ஒல்லை வந்தருளி தளிர் பொன்பாதம் தாராயே. துணியா உன் திருவருள் அதிகரிப்பதால் உன்னுடைய அடியார்கள் பொய்யான இன்பங்களை துணித்து விட்டார்கள், பொய்யான இன்பங்களை விலக்கி விட்டார்கள். அது துணியா.
உருகா உன்னை நினைத்து மனம் உருகி இன்புறுகின்றார்கள். அதனால் அருள் பெருக, உன் அருள் பெருகுகின்றது. இப்படி தோன்றக்கூடிய தொண்டர்கள் நடுவிலே நான் ஒரு திணியார் மூங்கில் போலே இருக்கிறேன். துணியா உருகா அருள் பெருக தோன்றும் தொண்டர். இது தொண்டர்களுக்கு சிறப்பு. உன் திருவருள் அதிகரிப்பதால் உன் அடியார்கள் பொய்யான இன்பங்களை எல்லாம் துணித்து விட்டு விலக்கிவிட்டு மனம் உருகி இன்புற்று இருக்கிறார்கள். நான் அவர்களுக்கு இடையில் புகுந்து வினையிலே கிடந்தேனை புகுந்து நின்று போது நான் வினைக்கேடன் என்பாய் போல. திருச்சதகத்தில் பாடுவார். நீ புகுந்து நின்றாய், அது மாதிரி உன் அடியார் கூட்டத்துக்குள் நான் புகுந்து நின்றேன். துணியா உருகா அருள் பெருக தோன்றும் தொண்டர் இடை புகுந்து. நான் எப்படி இருக்கிறேன்? திணியார் மூங்கில் சிந்தையேன், வலிய மூங்கிலைப் போலே, வளையாத மூங்கிலைப் போலே, கல் மூங்கிலைப் போலே, உள்ளீடற்ற மூங்கிலைப் போலே நான் பயன்படாதவனாகப் போய்விட்டேன். திணியார் மூங்கில் சிந்தையேன் சிவனே நின்று தேய்கின்றேன், பலகால் நின்று நான் தேய்ந்து போய்விட்டேன். இந்த மூங்கில்ல உள்ளுக்க துவாரம் இருக்கும். அப்படி இருந்தா அதை எடுத்து புல்லாங்குழல் செய்யலாம். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே என்று சான்றோர்கள் அந்த மூங்கிலையும் பாடுவார்கள். நான் என்ன ஆயிட்டேன் தெரியுமா? அப்படி துளை இல்லாத வலிய மூங்கிலைப் போலே, கல் மூங்கிலைப் போலே மனத்தை உடையவன் வளையாத மூங்கில் மாதிரி என் மனம் வளையாத மனம். திணியார் மூங்கில் சிந்தையேன் சிவனே நின்று தேய்கின்றேன். அணியார் அடியார் உனக்குள்ள அன்பும் தாராய். அணியார் அடியார்னா அழகுமிக்க அடியார்கள், உன்னுடைய அணுக்க தொண்டர்கள், உன்னோடு இணையக்கூடிய அடியார்கள். அவர்களுக்கு உன்மேல் உள்ள அன்பை எனக்கும் கொடுக்க மாட்டாயா? அவர்களுக்கு உன்மேல் எவ்வளவு அன்போ அந்த அன்பை எனக்கும் தரமாட்டாயா? உன் அருள் அழியாதா? அழின்னா இந்த இடத்துல கருணைன்னு அர்த்தம். உன் கருணை கனிய எம்பெருமானே, அணியாரடியார் உனக்குள்ள அன்பும் தாராய் அருள் அழிய. உன் கருணை கனிய தனியாது ஒல்லை வந்தருளி தளிர் பொன்பாதம் தாராயே. தனியாது இன்னும் காலம் தாழ்த்தாமல் ஒல்லை விரைவாக வந்து அருளி தளிர் பொன்பாதம் தாராயே. தளிர் போன்ற உன் பொற்பாதங்களை தந்து எனக்கு அருளமாட்டாயா எம்பெருமானே? நானும் காலம் தாழ்த்தினேன், நீயும் தாழ்த்தக்கூடாது. துணியா உருகா அருள் பெருக தோன்றும் தொண்டரிடை புகுந்து திணியார் மூங்கில் சிந்தையேன் சிவனே நின்று தேய்கின்றேன். அணியாரடியார் உனக்குள்ள அன்பும் தாராய் அருள் அழிய தனியாதொல்லை வந்தருளி தளிர் பொன்பாதம் தாராயே.
தாராருள் ஒன்றின்றியே தந்தாய் என்று உன் தமரெல்லாம் ஆறா நின்றார் அடியேனும் அயலார் போல அயர்வேனோ சீரார் அருளால் சிந்தனையை திருத்தி ஆண்ட சிவலோகா பேரானந்தம் பேராமை வைக்க வேண்டும் பெருமானே. எனக்கு என்ன வேண்டும் தெரியுமா? உன்னை நினைத்து அழக்கூடிய இந்த பேரானந்தம் என்னை விட்டு பிரியக்கூடாது. அதான் இந்த கடைசி வரி அற்புதம். பேரானந்தம் பேராமை பேரின்பம் என்றும் நீங்கக்கூடாது எம்பெருமானே. பேரானந்தம் பேராமை வைக்க வேண்டும் பெருமானே. இரவாத இன்ப அன்பு வேண்டும் என்று காரைக்கால் அம்மையார் கேட்ட மாதிரி பேரானந்தம் பேராமை வைக்க வேண்டும் பெருமானே என்கிறார் மாணிக்க வாசகப் பெருந்தகை. தாராருள் ஒன்றின்றியே தந்தாய். இறைவன் அருள் பண்றதா இருந்தா மிச்சம் வச்ச அருள் பண்ணுவான்? இல்லை, மொத்தமா கொடுத்துருவான். இனிமேல் பெறுவதற்கு அருள் மிச்சமில்லை என்று எண்ணுமாறு உன் திருவருளை முழுவதுமாக தந்து விட்டாய் என்று உன் அடியார்களெல்லாம் மகிழ்ச்சி கொள்கிறார்கள். எம்பெருமானே, உன் அருளை அவர்களுக்கு முழுவதும் தந்து விட்டாய். தாரா அருள் இனி ஒண்ணு கிடையாது என்கிற மாதிரி நீ தந்தாய் என்று உன் தமரெல்லாம், உன்னுடைய உறவினரான அடியார்கள் எல்லாம் ஆறா நின்றார், களிப்போடு நின்றார்கள். உன்னை நினைத்து களிப்போடு நின்றார்கள். யார்? உன் தமர். அதென்ன உன் தமர்? உன்னுடைய அடியார்கள். மனசுல வருத்தம், அடியார்களை எல்லாம் நீ ஆட்கொண்டாய், என்னை மட்டும் விட்டுட்டியே, அதனாலே உன்னுடைய அடியார்கள் என்று அந்த மனம் வருத்தத்தோடு சொல்லுகிறது. நம்முடைய அடியார்கள்னு சொல்ல முடியலே, என்ன அடியார் கூட்டத்தில் நீ சேர்க்கலையே, அதனாலே உன் தமரெல்லாம் ஆறா நின்றார், எல்லாம் களிப்போடு நிற்க அடியேனும் அயலார் போல அயர்வேனோ, நான் மட்டும் அயலான் போலே, வெளியிலிருந்து வந்தவன் போலே, மாற்றான் போலே தளரலாமாம். தாராருளொன்றின்றியே தந்தாய் என்று உன் தமரெல்லாம் ஆறா நின்றார் அடியேனும் அயலார் போல அயர்வேனோ சீரார் அருளால் சிந்தனையை திருத்தி ஆண்ட சிவலோகா. உன் அருள் சிறந்த அருள், சீரார் அருள், சிந்தனையை திருத்தி ஆண்ட சிவலோகா. என் எண்ணங்களை திருத்தி ஆண்டாய். எப்பொழுது திருத்தினாய் தெரியுமா? தாய் வயிற்றிலே ஆண் பெண் என்று தெரியாமல் இருந்த காலத்திலே உள்ளே புகுந்து திருத்தினாய்.
உருத்தெரியா காலத்தே உள்புகுந்தன் உளம் மன்னி கருத்திருத்தி ஊன்புக்கு கருணையினால் ஆண்டு கொண்ட திருத்துருத்தி மேயானை தித்திக்கும் சிவபதத்தை அருத்தியினால் நாயடியேன் அணிகொள்தில்லை கண்டேனே என்ற மாதிரி நீ அப்பொழுதே என்னை திருத்தினாய். சீரார் அருளால் சிந்தனையை திருத்தி ஆண்ட சிவலோகா பேரானந்தம் பேராமை வைக்க வேண்டும் பெருமானே. ரெண்டு குழந்தைகள் இருந்தன. அப்பா பொம்மைகளை பூரா எடுத்து ஒரு குழந்தைகிட்ட கொடுத்து விட்டார். அந்த இன்னொரு குழந்தை என்ன பாடுபடும்? எல்லாத்தையும் கொடுத்துட்டியே அப்பா. கையில பழம் இருந்தது, எல்லா பழத்தையும் அந்த குழந்தைகிட்ட கொடுத்தாச்சு. இந்த மூத்த குழந்தை என்ன பாடுபடும்? அந்த பாடுதான் இந்த திருப்பாடல். தாராருளொன்றின்றியே தந்தாய் என்று உந்தமரெல்லாம் ஆறா நின்றார் அடியேனும் அயலார் போல அயர்வேனோ சீரார் அருளால் சிந்தனையை திருத்தி ஆண்ட சிவலோகா பேரானந்தம் பேராமை வைக்க வேண்டும் பெருமானே. இந்த பேரானந்தம் எனக்கு என்றைக்கும் கிடைக்க வேண்டும். கூடும் அன்பினில் கும்பிடலேயன்றி வீடும் வேண்டா விரலின் விளங்கினார். உனக்கு என்ன வேணும்? சிவபெருமானுடைய திருவடியிலே மகிழ்வோடு இருக்கணுமா? சொர்க்கம் வேணுமா? சொர்க்கம் வேண்டாம், சிவபெருமான் திருவடியில் மகிழ்வோடு இருக்க வேண்டும். அதான் கூடும் அன்பினில் கும்பிடலே அன்றி வீடும் வேண்டா விரல். அதைத்தான் பேரானந்தம் பேராமை வைக்க வேண்டும் பெருமானே என்கிறார் மாணிக்க வாசகப் பெருந்தகை. அடுத்து 10ஆம் திருப்பாடல். மானோர் பங்கா வந்திப்பார் மதுரக்கனியே மனம் நெகா நானோர் தோளாச்சுரை ஒத்தால் நம்பி இத்தால் வாழ்ந்தாயே ஊனே புகுந்த உனை உணர்ந்தே உருகி பெருகும் உள்ளத்தை கோனே அருளும் காலம்தான் கொடியேற்கு என்றோ கூடுவதே. மானோர் பங்கா, மான் போன்ற உமையவளை ஒரு பங்கிலே உடைய பெருமானே. மனைவியோடு வந்தால் சில பேர் கொஞ்சம் கருணை காட்டுவார்கள் மனைவிக்காக. நீ அதுபோல ஒரு பெண்ணை பக்கத்திலே வைத்துக் கொண்டவன். அவளோ அருட்கடல். அவளோடு வந்த நீ அருள் புரியாமல் இருக்கலாமா? அருள் புரிவதற்காகத்தானே அவளை ஒரு பங்கிலே வைத்து எல்லோருக்கும் காட்சி கொடுக்கிறாய். மானோர் பங்கா வந்திப்பார் மதுரக்கனியே. யார் உன்னை வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுக்கு வாழ்நாள் முழுவதும் இனிக்கக்கூடிய நல்ல நெல்லிக்கனியே, நறுங்கனியே, மதுரக்கனி. சிவபெருமான் எப்படியா மதுரக்கனி? பார்த்தாலும் நினைத்தாலும் படித்தாலும் படிக்க பக்க நின்று கேட்டாலும் பரிந்துள் உணர்ந்தாலும் ஈர்த்தாலும் பிடித்தாலும் கட்டி அணைத்தாலும் இத்தனைக்கும் தித்திக்கும் இனித்த சுவை கரும்பு.
வள்ளலார் சொன்ன மாதிரி. மானோர் பங்கா வந்திப்பார் மதுரக்கனியே மனம் நெகா நான் ஓர் தோளாச்சுரை ஒத்தால் நம்பி இத்தால் வாழ்ந்தாயே. நான் மனம் நெகிழாதவன். உன்னை நினைத்தால் மனம் நெகிழ வேண்டும். உன் கருணையை நினைத்தால் இந்த மனம் நெக்கு நெக்கு உருக வேண்டும். நான் மனம் நெகாமல் நிற்கிறேன். எப்படி இருக்கிறேன் தெரியுமா? துளை போடப்படாத சொரக்குடுக்க மாதிரி இருக்கிறேன். சுரை குடுக்கையில் துளை போடப்பட்டிருந்தால் தண்ணீர் எடுக்க உதவும், போடாவிட்டால் அது ஒன்றுக்கும் உதவாது. நான் துளையிடப்படாத சுரக்காய் தண்ணீர் எடுக்க உதவாதது போலே பயனற்றவனாகி போய்விட்டேன். நம்பி இத்தால் வாழ்ந்தாயே, என்னை நம்பி ஆட்கொண்டு நீ வாழ்ந்தால் போலத்தான். இதனால் நீ எப்படி வாழப்போகிறாய்? நான் மிக சாதாரணமானவன், துளையில்லாத சுரக்குடுக்கை, பயனற்றவன், வீணானவன். என்னை ஆட்கொண்டு நீ வாழ்ந்தால் போலத்தான். நல்லா இருக்கு நம்மளை அப்படின்னு நம்ம சொல்றோம்ல, அது மாதிரி நம்பி இத்தால் வாழ்ந்தாயே, என்னை நம்பி ஆட்கொண்டு நீ வாழ்ந்தால் போலத்தான் எம்பெருமானே. ஊனே புகுந்த உனை உணர்ந்தேன். நீ இந்த உடம்பில் புகுந்தாய், நான் அதை உணர வேண்டும். உணரவில்லையே. நீ உடம்புக்குள் புகுந்தாய் அல்லவா? எந்த ஏ ஈசா உடலிடங்கொண்டாய் யானிதற்கிலன் ஓர் கைமாறே என்றது மாதிரி ஊனே புகுந்த உனை உணர்ந்தே. ஊன் அந்த உடம்பு, ஊனுக்குள் புகுந்த உன்னை முழுவதும் உணர்ந்து உருகி பெருகும் உள்ளம் எனக்கு வேண்டும். உருக வேண்டும், அதனால் இன்பம் பெருக வேண்டும். கோனே அருளும் காலம்தான். கோன் அரசன், அரசன் தானே எல்லாம் கொடுக்கணும் எனக்கு. கோனே அருளும் காலம்தான் கொடியேற்கு என்றோ கூடுவதே. நான் கொடியவன், எனக்கு அந்த காலம் என்றைக்கு வந்து கைகூடப் போகிறதோ? எம்பெருமானே, நான் தோளாச்சுரை, நீ மதுரக்கனி. அந்த மதுரக்கனி என் கையில் என்றைக்கு வந்து விழப்போகிறதோ? எம்பெருமானே, நீ கனி இல்லை, கனியை விட இனிப்பானவன். கனியினும் கட்டிப்பட்ட கரும்பினும் பனிமலர்குழல் பாவை நல்லாரினும் தனிமுடி கவித்தாளும் அரசினும் இனியன் தன்னடைந்தார்க்கு இடைமருதனே என்பது அப்பர் சுவாமிகள் வாக்கு. மானோர் பங்கா வந்திப்பார் மதுரக்கனியே மனம் நெகா நானோர் தோளாச்சுரை ஒத்தால் நம்பி இத்தால் வாழ்ந்தாயே. ஊனே புகுந்த உனை உணர்ந்தே உருகிப் பெருகும் உள்ளத்தை கோனே அருளும் காலம்தான் கொடியேற்கு என்றோ கூடுவதே. கூடி கூடி உன்னடியார் குனிப்பார் சிரிப்பார் களிப்பாராய் வாடி வாடி வழியற்றே வற்றல் மரம் போல் நிற்பேனோ. ஊடி ஊடி உடையாயொடு கலந்து உள் உருகி பெருகி நெக்கு ஆடி ஆடி ஆனந்தம் அதுவே ஆக அருள் கலந்தே. எம்பெருமானே, உன்னோடு கூடிய அடியார்கள் கூடி கூடி உன் தன்மையை அவர்கள் பெற்று விட்டார்கள். உன்னை மாதிரி அவர்களும் வளைந்து ஆடுகிறார்கள். உன்னைப் போலே குமிழ் சிரிப்பு கொள்கிறார்கள். கூடி கூடி உன்னடியார் குனிப்பார். குனிப்பார்னா வளைந்து ஆடுவது. குனித்த புருவம் அப்படின்னா வளைந்த புருவம். உன்னை பார்த்து அவர்களும் ஆடுகிறார்கள், சிரிப்பார். கொவ்வை செவ்வாயில் குமிழ் சிரிப்பு, அது மாதிரி அவர்களும் சிரிக்கிறார்கள். களிப்பாராய் உன்னை நினைத்து மகிழ்ச்சி அடைகிறார்கள். கூடியவர்கள் இப்படி இருக்க நான் என்ன செய்தேன்? வாடி வாடி வழியற்றேன் வத்தல் மரம் போல் நிற்பேனோ? நான் மட்டும் மிகவும் வாட்டமுற்று உன்னை சேர வழி தெரியாமல் வற்றி காய்ந்த மரம் போலே நிற்கலாமோ? கணவனும் மனைவியும் கூடினால் குழந்தை பிறக்கும். சிவபெருமானோடு கூடினால் பேரின்பம் கிடைக்கும். கூடியவர்கள் மகிழ்ந்தார்கள். நான் உன்னை கூடத் தெரியாமல் நிற்கிறேன். கூடினால் அருட்குழந்தை பிறக்கும். எனக்கு குழந்தை இல்லை. குழந்தை இல்லாத பெண்ணை ஊர் மக்கள் வற்றல் மரம் என்பார்கள். நான் அது மாதிரி பயன் கொடுக்காத வற்றல் மரம் போல் நிற்கலாமா? கூடி கூடி உன்னடியார் குனிப்பார் சிரிப்பார் களிப்பாராய் வாடி வாடி வழியற்றேன் வற்றல் மரம் போல் நிற்பேனோ? நெடுநாள் குழந்தை பெறாதவளை வற்றல் மரம் என்பது கிராம வழக்கு. ஊடி ஊடி உடையாயோடு நான் உன்னோடு கூட வேண்டும். அந்த தைரியத்தினாலே, அந்த மகிழ்ச்சியினாலே, அந்த உரிமையினாலே ஊடவும் வேண்டும். எவ்வளவுக்கு அவ்வளவு ஊடுகிறேனோ அவ்வளவுக்கு அவ்வளவு கூடும் பொழுது இன்பம். ஊடுதல் காமத்திற்கின்பம், அதற்கின்பம் கூடி முயங்கப் பெறின் என்பது கடைசி திருக்குறள். ஊட வேண்டும், உன்னோடு கூட வேண்டும், அதன் பின்னால் மீண்டும் ஊட வேண்டும். அதான் ரெண்டு ஊடி. ஊடி ஊடி உடையாயோடு என்னை உடையவன் நீ, உன்னோடு கலந்து. கலந்துன்னா இரண்டர கலந்து. கணவனும் மனைவியும் மாதிரி கடவுளே உன்னோடு நான் கலக்க வேண்டும். உள் உருகி அதனால் என் நெஞ்சம் உருக வேண்டும். பெருகி ஆனந்தம் பெருக வேண்டும். நெக்கு நான் நெக்கு நெக்கு நினைய வேண்டும். ஆடி ஆடி உன்னோடு மகிழ்ச்சியோடு ஆட வேண்டும். ஆனந்தம் அதுவேயாக அருள் கலந்தே.
ஆனந்தம் பெருக நெகிழ்ந்து நான் ஆட வேண்டும், ஆனந்தமாகவே நான் மாற வேண்டும் என்று ஆனந்த நடராஜ பெருமானிடம் ஆனந்த மாணிக்க வாசகர் ஆனந்தத்தை வேண்டுகிறார். கூடி கூடி உன்னடியார் குனிப்பார் சிரிப்பார் களிப்பாராய், வாடி வாடி வடியற்றேன் வற்றல் மரம் போல் நிற்பேனோ, ஊடி ஊடி உடையாயொடு கலந்து உள் உருகிப் பெருகினுக்கு ஆடி ஆடி ஆனந்தம் அதுவே ஆக அருள் கலந்தே. எவன் என்னை கூடுதற்கு உரியவனோ அவனோடு நான் ஊடுதற்கு உரிமை உடையவள் ஊட வேண்டும் என்று கேட்ட பாடல் இது. இந்த பிரார்த்தனை பத்து தொடங்குகிற பொழுது கலந்துன்னு ஆரம்பிப்பார். முடிக்கிற பொழுது இப்ப 11ஆம் திருப்பாடல் அதுவேயாக அருள் கலந்தே கலந்துன்னு முடிப்பார். இந்த 11ஆம் பாட்டுல இதுக்கு முந்தின வரியில ஒரு முறை கலந்துன்னு வரும். மாணிக்க வாசக பெருந்தகை 32வது ஆண்டில் இறைவனோடு இரண்டரக் கலந்தார். அதை நமக்கு சுட்டி காட்டுகிற மாதிரி 32ஆம் தலைப்பு பிரார்த்தனை 10 தொடக்கமும் கலந்தது, கடைசியில் இறைவனோடு இரண்டரக் கலந்ததை நினைந்து அதுவே ஆக அருள் கலந்தே. ஆண்டவனோடு கலக்க வேண்டுமானால் அருட்சக்தி துணை இருக்க வேண்டும், அதனாலே அருள் கலக்க வேண்டும் என்று பாடுகிறார். இது திருவாசகத்துக்கே உரிய தனிச்சிறப்பாகும்.